Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை அவருடைய ஆசீர்வாதத்தோடு வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் 4 அற்புதங்கள். இந்த 4 அற்புதங்கள் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி கௌசல்யா அவர்களுக்கு. கணவருக்கு கண்ணில் ஒரு பிரச்சனை வருது, டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணுறாங்க, ஒரு பெரிய தொகையை சொல்கிறார்கள். இன்சூரன்ஸ் இருக்கின்ற தைரியத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. ஆனால் அங்கு என்ன நடந்தது, பாபா என்ன அற்புதம் புரிந்தார், பிரமாதமாக இருந்தது. அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி ரஞ்சனி அவர்களுக்கு. இது எக்ஸாம் டைம் இல்லைங்களா, கரெக்டாக குழந்தைக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் ஆரம்பிக்க போகுது, 12th standard. குழந்தை ஜுரம். சகோதரி டைரெக்டாக பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. பாபாவின் தரிசனமும் கிடைத்தது. எக்ஸாம் ஹால் வரைக்கும் போயிட்டார் பாபா கூட. தைரியமாக குழந்தை எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துட்டா. அதுதான் பாபா கூட வருவார். சத்தியமாக நம்ப வேண்டும், நம்பினால் அத்தனை நடக்கும். அதற்கு இந்த அற்புதம் ஒரு பிரமாதமான உதாரணம். அடுத்த அற்புதம் புதுக்கோட்டையை சேர்ந்த சகோதரி சூர்யா அவர்களுக்கு. நம்ம இந்த 5 விளக்கு பூஜை அற்புதங்கள் வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம். நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. 5 விளக்கு பூஜை செய்த பிறகு 5 பேருக்கு சொல்லணுங்கிறோம். எதற்காக சொல்ல வேண்டும்? நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்குறீங்க, ஆனால் எதற்காக நான் சொல்லணும்ன்ட்டு. அந்த 5 விளக்கு பூஜையை செய்த பிறகு எதற்காக 5 பேருக்கு சொல்ல வேண்டும்? ஒரு பிரமாதமான அற்புதத்தின் மூலம் பாபா நமக்கு அது உணர்த்துகிறார். அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். இந்த 3 அற்புதங்களும் பிரமாதம். 4வது அற்புதம் உண்மைதான், பாபா புரிந்தது ஒரு பிரமாதமான அற்புதம். உயிரை காப்பாற்றி கொடுத்து ஒரு பிரமாதமான அற்புதம் புரிந்தார். ஆனால் அதன் பிறகு பாபா நமக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினையை உணர்த்துவதற்காக ஒரு விஷயத்தை சொல்கிறார். பொறுப்புகளை உணர்ந்து நடந்து கொள்ளுங்கள். அதுதான் அந்த மெசேஜ். அந்த மெசேஜ் என்ன, எதற்காக சொல்கிறார், இதெல்லாம் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த 4 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். நான் அடுத்து நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இப்போ 12th exams எல்லா எக்ஸாம்ஸும் போயிட்டுருக்கு. குழந்தைங்களாம் பிரமாதமாக எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதற்காக நம்ம எல்லோரும் ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் பிரார்த்தனை பண்ணணும். அந்த மந்திரத்தை சேன் பண்ணி பிரார்த்தனை பண்ணணும்னு சொன்னேன். இப்போ சமீபத்தில் சென்னையில் புழல் அருகில் சூரப்பேட் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஆலயத்துக்கு என்னை அழைத்திருந்தார்கள்.
அந்த ஆலயத்தில் லக்ஷ்மி ஹயக்ரீவர் ஹோமம் நடந்தது. நான் கலந்துக்கிட்டேன். உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன் இன்றைக்கி. அதே போல் வருகின்ற 24ஆம் தேதி சாய் மகிமா ஷீரடியில் பிரமாதமாக ஒரு லக்ஷ்மி ஹயக்ரீவர் ஹோமம் பண்ணுறாங்க. அதில் எல்லோரும் கலந்து கொண்டு பகவானின் அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும். வாங்க, இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் புதுக்கோட்டையைச் சேர்ந்த சகோதரி சூர்யா அவர்களுக்கு அருமையான அற்புதம். எதற்காக அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பல பேருடைய கேள்விக்கு இதில் விடை இருக்குது. ஐந்து விளக்கு பூஜை அற்புதமான பலன்களை தரக்கூடிய பூஜை, நம் தேவைகளை தந்தருளும் அற்புதமான பாபா பூஜை. அந்த பூஜை பண்ணோம்னா நமக்கு என்ன தேவையோ அது கிடைக்கும். அதுதான் பாபாவோட ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். சகோதரி சூர்யா ஐந்து விளக்கு பூஜை செய்கிறாங்க, பாபாவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். 5 பேருக்கு சொல்லணும் இல்லைங்களா, அழகாக சொல்கிறாங்க. 5 சகோதரிகளுக்கு சொல்கிறாங்க. அதில் ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க, எனக்கு ஒரு மிகப்பெரிய கோரிக்கை பாபாட்ட இருக்குது, நான் 5 விளக்கு பூஜை செய்ய போகிறேன், எனக்கு அதை பாபா வழங்க வேண்டும். அப்போ சகோதரி சொன்னாங்க, உன் தேவை அதுவாக இருந்தால் நிச்சயம் பாபா அருள் கொடுப்பார் அப்படின்னாங்க. அவங்க தேவை என்னன்னு கேட்டிங்கன்னா, சகோதரிக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை IVF மூலமாக பிறந்தது. அந்த ட்ரீட்மெண்ட் எவ்வளோ செலவாகும் நமக்கெல்லாம் தெரியும். மீண்டும் அந்த அளவுக்கு செலவு பண்ணுறதுக்கெலாம் என்கிட்ட வசதி இல்லை. நான் பாபாட்ட கேட்க போகிறேன், பாபா எனக்கு அந்த அற்புதத்தை நிகழ்த்தணும். சகோதரி பாபாட்ட சொன்னாங்க, பாபா நான் 5 விளக்கு பூஜை செய்கிறேன், நீங்கள் எனக்கு அந்த அற்புதத்தை நிகழ்த்தி கொடுங்கள். 5 விளக்கு பூஜை முடிந்தது. பாபா அதை நிகழ்த்தி காட்டினார். முதல் குழந்தை ட்ரீட்மெண்ட் மூலம் பிறந்தது, இரண்டாவது குழந்தை பாபாவின் அருள் ட்ரீட்மெண்ட் மூலம் பிறந்தது இல்லைங்களா? நம்பிக்கையோடு செய்கின்ற பிரார்த்தனைகளுக்கு பதில் கொடுப்பார் பாபா. நம்பிக்கையோடு செய்யணும் இல்லையா, பக்தியோடு செய்யணும், பாபாவை நம்பி செய்யணும். பாபா கிட்ட சொல்லிட்டோம், இனிமேல் நம்ம கவலையே இல்லைன்னு நினச்சிட்டிங்கன்னா அது பிரமாதமாக நடக்கும். இது இந்த நிகழ்வுக்கு மட்டுமில்லை, எல்லா நிகழ்வுக்கும் நான் சொல்கிறேன். பாபாவை நம்புங்கள், அவருடைய பூஜைகளை தொடர்ந்து செய்யுங்கள், அவருடைய மந்திரங்களை தொடர்ந்து சொல்லுங்கள். ஏன்னா அவர் நாமம் உச்சரிக்க உச்சரிக்க நமக்கு வாழ்வு சிறக்கும், உண்மை இல்லைங்களா? அப்படி நாமத்தை சொன்ன ஒரு சகோதரிக்கு எவ்வளோ பெரிய அற்புதத்தை நிகழ்த்தினார் பாருங்க. சகோதரி ரஞ்சனி அவர்கள் கோயம்புத்தூரில் இருக்காங்க. அற்புதமான குடும்பம். சகோதரி பாபாவின் தீவிரமான பக்தர். சகோதரிக்கு 2 பெண் பிள்ளைகள், 12th standard 8th standard படிச்சுக்கிட்டு இருக்காங்க. 2 பேருமே ஜுரத்தால் பாதிக்கப்படுகிறார்கள். எப்படி இருக்கும்ல, எக்ஸாம் வரப்போகுது, ப்ராக்டிக்கல் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது, இந்த நேரத்தில் குழந்தைக்கு ஜுரம் வந்ததுன்னா நமக்கு கதிகளையும் போயிடுவோம் நம்ம. ஏன்னா குழந்தையோட எதிர்காலம் பாதிக்கப்படும் இல்லைங்களா? சகோதரி நேராக பாபாட்ட ஓடினாங்க. பாபா நீங்கள் தான் பார்த்துக்கணும், நான் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் குழந்தைக்கு எந்த இக்கட்டும் வராமல் நீங்கள் பார்த்துக்கணுன்னாங்க. டாக்டர் சொன்னாங்க எல்லா டெஸ்ட்டும் பண்ணிடலாம் வாங்க அப்படின்னாங்க. எல்லா டெஸ்ட்டும் பண்ணால் டெங்குன்னு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. சகோதரி இடிஞ்சு போயிட்டாங்க. மீண்டும் பாபாவின் பாதங்கள் தான்.
பாபா நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எந்த பாதிப்பும் வரக்கூடாது, குழந்தை இப்போ அட்மிட் பண்ண சொல்கிறாங்க, அவள் எக்ஸாமும் எழுதணும், அவள் ஜுரமும் சரியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி வெளியில் வர்றாங்க. அந்த பாபாவின் வண்டி இது அப்படி கிராஸ் பண்ணுது. சகோதரிக்கு சாய்ராம் சாய்ராம்னு பாடிக்கிட்டே சகோதரிக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. பாபா தேடி வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டார், எனக்கு எந்த பயமும் இல்லை அப்படின்னாரு. இப்போ கணவர் ஊர்லேருந்து வந்தார். அவர் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டார். என்னம்மா அது குழந்தைக்கு இந்த மாதிரி எக்ஸாம் இருக்குது, இந்த நேரத்தில் ஜுரம் வந்துருச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னார். நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, பாபாட்ட சொல்லிட்டேன், பாபா பார்த்துப்பார். எவ்வளோ நம்பிக்கை பார்த்தீங்களா? இந்த நம்பிக்கை தான் வேண்டும் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நான் பாபாட்ட சொல்லிட்டேன், அவர் பார்த்துப்பார். எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்கள், எவ்வளோ பெரிய நம்பிக்கை பாருங்கள். இது நடந்ததான்னு கேட்டால் அதுதான் அற்புதம். ஸ்கூலுக்கு போயிட்டாங்க டைரெக்டாக. இந்த மாதிரி குழந்தைக்கு உடம்பு சரியில்லைங்க, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், என்ன பண்ணலாம், நீங்களும் ஐடியா கொடுங்க. ஒன்றுமே இல்லை, நீங்கள் குழந்தைய கூட்டிகிட்டு வந்து ஸ்கூலுக்குள்ளே விட்டுருங்க, அவன் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட், அவள் ப்ராக்டிக்கல் பிரமாதமாக பண்ணுவா, நீங்கள் கவலையப்படாதீங்க. அந்த டீச்சர் சொன்ன மிகப்பெரிய நம்பிக்கை. சகோதரி ஸ்கூல் விட்டு வெளில வராங்க, மீண்டும் பாபாவின் வண்டி கிராஸ் பண்ணுது. சகோதரிக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. பாபா இருக்கார், நம்ம நம்புவோம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. எக்ஸாம் டேட்டு வந்தது, ப்ராக்டிக்கல் எக்ஸாம். சகோதரி என்ன முடிவு பண்ணாங்க, நம்மளும் கூடயே போவோம், பாபாவின் சச்சரிதம் எடுத்துகிட்டு போவோம், குழந்தை உள்ளே ப்ராக்டிக்கல் பண்ணிகிட்டு இருக்கட்டும், நம்ம வெளில உட்காந்து சச்சரிதம் படிப்போம், முடிஞ்சவொடனே கூப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சச்சரிதம் புத்தகம் எடுத்து வச்சுட்டாங்க. ஸ்கூலுக்கு போய் குழந்தை உள்ளே போயிட்டா ஸ்கூலுக்குள்ளே. சகோதரி வெளியில் உட்காந்துருக்காங்க. அப்போ தான் தேடுறாங்க, சச்சரிதம் புத்தகத்தை காணும். ஐயோ என்னடா அது சச்சரிதம் படிக்கலாம்னு நினச்சோமே, காணுமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்மள்ட்ட தான் ஆபத் பாந்தவன் இருக்கே, பிரமாதமான மந்திரம் இருக்கேன்னு சொல்லிட்டு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சேன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எக்ஸாம் முடிஞ்சு குழந்தை ஜம்முன்னு வரா அங்கேருந்து பிரமாதமாக. அம்மா பிரமாதமாக பண்ணியிருக்கம்மா அப்படின்னா, இல்லைம்மா இந்த மாதிரி சச்சரிதம் நான் வெளில உட்காந்து படிக்கலாம்னு நினச்சேன், மிஸ் பண்ணிட்டேன். இல்லைம்மா நீங்கள் என் பேக்கில் வச்சு விட்டுருக்கீங்கன்றார். சகோதரி வைக்கலை, அந்த சின்ன பொண்ணு இருக்குல்லையா, 8ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு, அவள் தெரிந்து வைத்தாலோ தெரியாமல் வைத்தாலோ பாபா அங்கே போகணுன்னு முடிவு பண்ணிட்டார் எக்ஸாம் ஹால் வரைக்கும். அழகாக சச்சரிதம் அந்த குழந்தையின் பேக்கோடு நேராக போயிடுச்சு உள்ளே. இப்போ பாபா துணையோடு குழந்தை அருமையாக ப்ராக்டிக்கல் முடிச்சுட்டு திரும்பியும் வந்துட்டா. 3 எக்ஸாம் இப்படி தான் பண்ணியிருக்கா. பிரமாதமாக இப்போ குணமாகி அற்புதமாக இருக்கான்னு சொல்லி சொல்லி நம்மள்ட்ட டிக்ளேர் பண்ணாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பாபாவை நம்பினால் அற்புதங்கள் நிகழும். அதற்கு பெரிய உதாரணம் இல்லைங்களா அது. சகோதரி வெளியில் உட்காந்து சச்சரிதம் படிக்கலாம்னு நினச்சா, நீ என்ன வெளியில் உட்காந்து படிக்கிறது, நான் கூடயே போவேன் ஹால் வரைக்கும் எக்ஸாம் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட போயிட்டார். அருமையாக பாதுகாப்பாக இருந்து எக்ஸாம் முடித்து கூப்பிட்டு வர்றாரு. அதுதான் பாபா. பாபாவை நம்பிட்டோம்னா எல்லா அற்புதங்களையும் அவர் நிகழ்த்துவார். நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம், தானாக நடக்கும் எல்லாம். அதற்கு ஒரே ஒரு விஷயம் தேவை, என்னன்னு கேட்டிங்கன்னா நம்பிக்கை. நம்பிக்கையோடு பொறுமையும் வேண்டும். எல்லாமே நடக்கும். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருந்தோம்னு எல்லாம் நடக்கும். அதற்கு பாருங்கள் ஒரு மிகப்பெரிய உதாரணம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி கௌசல்யா அவர்களுக்கு.
மிகப்பெரிய ஆபத்தில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த ஆபத்து என்ன, அதிலிருந்து எப்படி பாபா வெளியே கொண்டு வந்தார், அதான் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். சகோதரியின் கணவருக்கு கண்களில் பிரச்சனை. டாக்டர்கிட்ட போனாங்க, எல்லாம் செக்கப் பண்ணாங்க, ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். எவ்வளோ டாக்டர் ஆகும்? ஒரு 1.25 lakhs ஆகும். சகோதரிக்கு தூக்கி வாரி போட்டது, இவ்வளோ பெரிய தொகைக்கு நம்ம எங்கே போவோம்? அப்போ கணவர் சொன்னார், நம்ம தான் இன்சூரன்ஸ் போட்டிருக்கோமேம்மா அப்படின்னாரு. உடனே டாக்டர்கிட்ட கேட்டாங்க, டாக்டர் இந்த மாதிரி இன்சூரன்ஸா? ஓகே, வெரி குட், நீங்கள் எல்லா பேப்பர்ஸ் எடுத்துகிட்டு வந்துருங்க, அட்மிட் பண்ணிடலாம், ஆப்ரேஷன் பண்ணிடலாம். இப்போ இன்சூரன்ஸ் கிளைமுக்கு அனுப்பிச்சாச்சு, இங்கே ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சாச்சு. அடுத்து தான் பேரிடி, அந்த பெரிய ஆபத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கிளைம் ரிஜெக்ட் ஆகிடுச்சு. சகோதரி துவண்டு போயிட்டாங்க. இவ்வளோ பெரிய தொகை எப்படி பண்ண போகிறோம்? நேர பாபா தான், பாபாவின் பாதங்கள் தான், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க சகோதரி. பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிட்டாங்க, இதுலேருந்து எங்களை காப்பாற்றுங்க பாபா, உங்களால் தான் முடியும். அப்புறம் ஒரு முடிவு பண்ணாங்க, 5 நாள் டாக்டர்கிட்ட டைம் வாங்குவோம், எப்படியாவது புரட்டி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக டாக்டர்கிட்ட போய் கெஞ்சினாங்க. டாக்டர், இந்த மாதிரி ஒரு 5 நாள் டைம் கொடுங்க, நாங்கள் எப்படியாவது உங்கள் பணத்தை கொடுத்துட்றோம் அப்படின்னாங்க. டாக்டர் தங்கமான மனிதர், ஓகே நீங்கள் வீட்டுக்கு போங்க, நீங்கள் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டார். தினமும் சகோதரி காலையில் எழுந்த உடனே சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிப்பாங்க, ஸ்தவன மஞ்சரி படிக்க ஆரம்பிப்பாங்க. பாபா, இந்த ஆபத்திலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள், இந்த இக்கட்டிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள். தொடர் வேண்டுதல், தொடர் பிரார்த்தனை. 3வது நாள் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வருது. சகோதரிக்கு என்னென்னா 5 நாள் டைம் கேட்டிருக்கோம், ஞாபகப்படுத்துகிறாங்க போல் இருக்குது, சரி எடுப்போம் ஃபோனை, நம்ம எடுக்காமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்தாங்க. ஃபோன் எடுத்து, அம்மா வணக்கம்மா, அம்மா இந்த ஒரு சைன் பண்ணணும் வரீங்களா ஹாஸ்பிட்டலுக்கு? என்ன இல்லைங்க, இந்த அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு வரேன். நீங்கள் அமௌண்ட்டில் ரெடி பண்ண வேண்டாம், இன்சூரன்ஸ் கிளைமே வந்துருச்சு. என்னங்க சொல்கிறீங்க? என்ன இல்லை என்னன்னு தெரில, ஏதோ இன்சூரன்ஸில் ஏதோ ப்ராப்ளம் போல் இருக்குது, அது இப்போ கிளியர் பண்ணிட்டோம், அந்த பேஷண்ட்டுக்கு நாங்கள் இன்சூரன்ஸ் கிளைம் கொடுக்குறோன்ட்டாங்க, இப்போ எங்களுக்கு எல்லா அப்ரூவலும் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே சகோதரி கண்களில் கண்ணீர் கொட்டுது. அப்படியே நேராக பாபாட்ட போயிட்டாங்க, பாதத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. Baba thank you very much Baba, நான் 5 நாள் டைம் கேட்டேன் பாபா, நீங்கள் 3 நாளில் முடித்து பிரமாதப்படுத்தி கொடுத்துட்டீங்க பாபான்னாங்க. அதுதான் பாபா. சகோதரிக்கு எப்படி நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பாபாவை நம்பினார்கள். பாபாவை நம்பி தானே 5 நாள் டைம் கேட்டாங்க, 3வது நாள் முடிச்சு கொடுத்தாரா இல்லையா? அதுதான் பாபா. இது எப்படி நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்தவன மஞ்சரி, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம், இதெல்லாம் தொடர்ந்து பாராயணம், தொடர்ந்து பிரார்த்தனை, தொடர் பிரார்த்தனை. பாபா அருள் மழை பொழிவார். நிறையா பேர் என்கிட்ட ஸ்தவன மஞ்சரி வேணும்னு ஃபோன் பண்ணுறீங்க. அண்ணா எவ்வளோ நான் பணம் கொடுக்கணும்? பணம் கிடையாது, அதற்கு அருள் பரிசு தான். நான் மீண்டும் மீண்டும் எல்லா எபிசோட்லேயும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்தவன மஞ்சரி உங்கள் வீடு தேடி வரும். நீங்கள் எனக்கு அட்ரஸ் மட்டும் அனுப்பிச்சா போதும். என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லக்கூட வேணும்னு அவசியம் இல்லை. உங்கள் அட்ரஸ் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் பார்த்துட்டேன்னா அடுத்த நிமிடம் கோபுரம் டிவிலேருந்து உங்களுக்கு இந்த புத்தகம் அனுப்பி வைக்கப்படும். அருள் பரிசு தான், பணமே கிடையாது. அதே மாதிரி துனி பூஜை.
நிறைய சகோதரிகள் ஃபோன் பண்ணி, அண்ணா துணி பூஜைக்கு எவ்வளோ கட்டணம்? துணி பூஜைக்கு கட்டணம் கிடையாது. நம் கோபுரம் டிவியின் சார்பாகவும் ஞானசாய் பாபாவின் பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு நடைபெறும் அந்த துணி பூஜை பணமே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு துணி பூஜை நடைபெறும். தேவைன்னா நேரில் வரலாம், இல்லைன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை நம்ம எபிசோடில் டெலிகாஸ்ட் ஆகிற துணி பூஜையை தரிசனம் செய்யுங்கள். பாபாவின் ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளுங்கள். இப்போ நான் பேசி முடித்த உடனே துணி பூஜையின் தரிசனம், அதன் பிறகு அந்த நான்காவது அற்புதம், அப்புறம் பாபாவோட அட்வைஸ், பிரமாதமான அட்வைஸ், அதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க இப்போ துணி பூஜையை தரிசனம் செய்வோம்.
Gopuram TV இது சாயி பக்த மகாஜனானாம் க்ஷேம தைரிய வித்ய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவர்த்தேர்த்தம் அரோக திடகாத்திரகா சித்தியர்த்தம் தன தானிய சக்ஷந்தான சகல சௌபாக்கியகா சித்தியர்த்தம் தேக ஆரோக்கியதா மனசந்தோஷ ஞானசாயிநாத பரிபூர்ண அனுகிரக பிரசாத பல சித்தியர்த்தம் மனசங்கட மனக்லேஷ நிவர்த்தி பிராப்தியர்த்தம் மாணவ மாணவிகானாம் வித்யாபாரங்கதா ஞான சரஸ்வதி கிருபா கடாட்ச பல சித்தியர்த்தம் சாயிநாத குருவே நமோ நமஹ. பாதாரவிந்தஜோஹோ சதானா மத்திய கரிஷ்யாமஹ. ஆனந்தாய நமஹ. ஓம் அகில ஜீவவசராய நமஹ. ஓம் அகில வஸ்து விஸ்தாராய நமஹ. ஓம் அக்பாராங்கி அபிவந்திதாய நமஹ. ஓம் அகிலாசேதானவிட்டாய நமஹ. அகில வேதசுப்ரியாய நமக. ஓம் அகிலாண்ட சுரபி விண்டே விண்டே விட்டிதாய நமஹ. கிரண்யாய நமக. அகரிய பூமினே நமக. அக்னிதகுணாய நமக. அசோக சந்தினிவர்த்தினே நமக. அச்சிந்த மகிம்னே நமக. அசலாய நமஹ. அச்சுதாய நமஹ. அஜாசத்ரவே நமக. அஜ்ஞானதிவிராதனம் ஸ்மாய நமக. அஜன்மஸ்திநாசகாய நமஹ. ஓம் அனீமாதி விபூஷிதாய நமஹ. ஓம் அத்யுன்யத துனி ஜ்வாலாம் ஆக்பைவ நிவர்த்தகாய நமஹ. அத்யுல்பண மகாசாதக்ஷே நமஹ. ஓம் கர்மத்வம் ஸ்ரீ நமஹ. கர்ம கர்ம விசாரணாய நமஹ. கர்மபீஜம் ஷ்யாம் கர்த்தரே நமஹ. கர்ம நிர்மூல ஜாமாய நமஹ. கர்ம வியாதி விவோகினே நமஹ. கர்மபந்த விநாயகாய நமஹ. கபலீபகாரிணே நமஹ. கலா பிரத்யக்ஷ தெய்வதாய நமக. கலியுக வரதாய நமஹ. கல்யூத்த பவஞ்சனாய நமக. கல்யாண நமக. கல்யாண குணபூஷணாய நமஹ. கஷ்டநாசகர ஔஷதாய நமஹ. ஜோதிட சாஸ்திர ரகசியாய நமஹ. குருவே நமஹ. ராஜாய பிரதேகதாகினேஹ மம வஜம்பைः ஸ்ரவணாய குருமஹே சமேகாமான் காமகாமாதமக்யம் காமேஸ்வரோகை ஸ்ரவணோ ததாது குபேராஜ வை ஸ்ரவணாஜ மகாராஜாய நமஹ. சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
அற்புதமாக துணி பூஜையை தரிசனம் பண்ணோம். நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்கும் துணி பூஜை, நம் தேவைகளை அருளும் துணி பூஜை. ஞானசாய் பாபா ஆலயத்தில் நடைபெற்ற அற்புதமான துணி பூஜை. ஞானசாய் பாபாவின் பரிபூர்ண அனுகிரகம் நமக்கெல்லாம் உண்டு. இதற்காக குருஜிக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிவிட்டு அடுத்த அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். அடுத்த அற்புதம், இது அற்புதமா இல்லை அட்வைஸா அப்படின்னா ரெண்டுமே.
ஃபஸ்ட்டு அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம், அடுத்து பாபாவின் அட்வைஸை கேட்டுக்கொள்வோம். அந்த அறிவுரையை கேட்பது மட்டுமல்ல, அதன்படி நடக்க வேண்டும் நம்ம எல்லோரும். ஃபஸ்ட்டு அற்புதத்தை சொல்லிடுறேன். ஒரு சகோதரி வேலூரில் பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்காங்க. வேலூர்லேருந்து சென்னைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. கண்களில் கண்ணீரோடு கனத்த இதயத்தோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய தங்கை சீரியஸ் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு ஃபோன் வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. பாபாவை தான் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. பஸ்ஸு அந்த டோல்கேட் கிட்டே நிற்கிது, இந்த தேநீர் இடைவேளைக்காக நிற்கிது. லெஃப்டில் பார்த்தா நவசாய் பாபா ஆலயம். சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். பஸ்ஸை விட்டு இறங்குனாங்க, ஓடினாங்க நேராக கோயிலுக்கு போய். அங்கே எதிர்த்தாப்புலேயே துணி இருக்கும், நுழைஞ்ச உடனே துணி இருக்கும். துணியில் ஒரு மட்டை தேங்காய் சப்மிட் பண்ணாங்க. அப்புறம் கட கட கடன்னு 9 பாபாவையும், அங்கே 9 பாபா இருப்பார், நவகிரக பாபா, எல்லாரையும் தரிசனம் பண்ணாங்க. அந்த பெரிய பாதங்கள் இருக்கும், அந்த பாதங்களை தொட்டி தரிசனம் பண்ணாங்க. என் தங்கையை காப்பாற்றுங்க பாபா அப்படின்னு சொன்னாங்க. பஸ்ஸு கிளம்பிருச்சு. சகோதரி ஓடி வந்து பஸ்ஸில் ஏறிட்டாங்க. இன்னும் சகோதரி அந்த அதிர்ச்சியிலேருந்து மீளவில்லை. சரி, இன்றைக்கி Gopuram Tv பார்ப்போம், நமக்கு அதில் பாபா என்ன மெசேஜ் சொல்கிறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு Gopuram Tv போடுறாங்க. Gopuram Tvயில் அன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறதுனால துனி பூஜையின் தரிசனம். கண்டிப்பாக துனி பூஜை அதற்கு பதில் சொல்லும். பாபா பிரமாதப்படுத்துவார். ஏன்னா பாபாவை நம்பினால் அற்புதங்கள் நிகழும், பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைன்னு பாபா சொல்கிறார். நான் இருக்கிறேன், எதற்கும் கவலைப்படாதே, அதான் பாபாவோட வாசகம் இல்லைங்களா? நான் இருக்கிறேன்கிறாரு. நம்ம பொன்மொழிகளை சொல்கிற மாதிரி சாய் இருக்கிறேன் கலங்காதே அப்படிங்கிறார் பாருங்க. அதான் உண்மை. சகோதரி மிகப்பெரிய ஆசீர்வாதமாக எடுத்துக்கிட்டாங்க. உடனே எனக்கு கால் பண்ணாங்க. இப்போ தான் பஸ்ஸில் வரும்போது பாபாவின் துணி பூஜையை தரிசனம் பண்ணேன். என் தங்கை இந்த மாதிரி சீரியஸாக இருக்காங்க, அவங்களுக்காக நீங்கள் ஏதாவது பூஜை பண்ண முடியுமான்னு. அம்மா கண்டிப்பாக அவங்களுக்காக ஒரு பர்சனலாக தனியாக ஒரு துணி பூஜை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஞானசாய் பாபா ஆலயத்துக்கு ஃபோன் பண்ணி குருஜிக்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் பண்ணேன். குருஜி இந்த மாதிரி பேர் அனுப்பியிருக்காங்க, ஒரு துணி பூஜை பண்ணுங்கன்னு. அவர் அழகாக வீடியோ எடுத்து அனுப்பிச்சிட்டார். அதை அந்த வீடியோ உடனே இந்த சகோதரிக்கு அனுப்பி, ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய அந்த சகோதரியின் காது கிட்ட வைங்க, இந்த மந்திரம் ஒலிக்கட்டும், அப்புறம் அவங்க கண்முழித்த பிறகு இதை தரிசனம் பண்ண சொல்லுங்கள், எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொன்னேன். வரிசையெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. சகோதரி ஒரு மிகப்பெரிய நன்றி நமக்கு சொன்னாங்க. அண்ணா, அந்த துணி பூஜைக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிண்ணா அப்படின்னாங்க. ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் வரிசையாக போயிட்டே இருக்குது. திடீர்னு ஹாஸ்பிட்டல் ஐசியூ பரபரப்பாயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தங்கை திடீர்னு ஹார்ட் ஃபெயிலியர், கிட்டத்தட்ட 10 நிமிடம் ஹார்ட் ஒர்க் பண்ணலையாம். அவங்களுக்கு என்னெல்லாமோ பகீரத பிரயத்தனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணுறாங்க டாக்டர்ஸ், பயங்கரமாக பண்ணுறாங்க. 10 நிமிடம் இங்கே குடும்பம் மொத்தமும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமும் ராஜா ராமா நமோ நமகமும் சான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த சகோதரிக்காக.
10வது நிமிடம் அந்த அற்புதத்தை பாபா நிகழ்த்தினார். சகோதரியின் ஹார்ட் மீண்டும் ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிச்சது. படிப்படி படிப்படியாக முன்னேறி இப்போ நல்லாகி வீட்டுக்கு வந்துட்டாங்க. இது அற்புதம். பாபா ஒரு உயிரை காப்பாற்றி கொடுத்த அற்புதம். நான் அது வரைக்கும் அந்த சகோதரிகிட்ட என்ன காரணம்லாம் கேட்கல. அதன் பிறகு நான் காரணம் கேட்டேன், எதற்காக அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாங்க. அது உயிரை மாய்த்து கொள்ள முயற்சி பண்ணியிருக்காங்க. அது மிகப்பெரிய தவறு. அதற்கு நமக்கு உரிமையே கிடையாதுங்கிறார் பாபா. அதற்கு உனக்கு உரிமையே கிடையாது. நம்ம அற்புதத்தில் ஒரு சகோதரி கன்னத்தில் அரைஞ்சு வீட்டுக்கு கூட்டு வர்றார். நம்மளாம் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? பாபா என்ன சொல்கிறாரு? பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டும். பிரமாதமாக சொல்கிறார். அப்படி செயல்பட்டோம்னா இந்த மாதிரி தவறான எண்ணங்கள் மனதிற்குள் வரவே வராதுங்கிறார். பாபா சொல்கிற முக்கியமான விஷயம் நம் பொறுப்புகளை உணர வேண்டும்ங்கிறார் இல்லைங்களா? இதை நம்ம எல்லாரும் கவனமாக கேட்கணும். என்னென்ன பொறுப்புகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாணவர்களுக்கு படிக்க வேண்டும் என்ற பொறுப்பு இருக்குது. பெற்றோர்களுக்கு அவர்களை கவனமாக வளர்க்க வேண்டும் என்ற பொறுப்பு இருக்குது. கணவனுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது, மனைவிக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. சரி, இந்த பொறுப்புக்கெல்லாம் ஆதாரம் எதுன்னு கேட்டிங்கன்னா அத்தனை பேர் உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருந்தோம்னா இந்த பொறுப்பு தானாக வந்துடும். எப்படி உண்மையாக இருக்க வேண்டும்? மாணவர்கள் ஆசிரியருக்கு உண்மையாக இருக்க வேண்டும், பெற்றோர்கள் குடும்பத்திற்கு உண்மையாக இருக்க வேண்டும், கணவன் மனைவிக்கு உண்மையாக இருக்க வேண்டும், மனைவி கணவனுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். இதை கடைப்பிடிச்சிட்டு வந்தோம்னா பொறுப்புகள் தானாக வந்துடும். நான் சொல்லல, பாபா சொல்கிறார். பிரமாதமாக சாய் ஞானேஸ்வரியில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, பிரமாதப்படுத்துவார். சாய் ஞானேஸ்வரி முடிந்தால் படியுங்கள், பிரமாதமாக சொல்கிறார். நாம் பொறுப்புகளை உணர்ந்து நடந்து கொள்ளும் போது தவறே செய்ய மாட்டோம். தவறு செய்யும் போது தானே தற்கொலை எண்ணம் வருது இல்லைங்களா? அந்த எண்ணம் வரவே கூடாது. அது நமக்கு தேவையில்லாத விஷயம். உண்மையாக இருந்துட்டோம், ஒழுக்கமாக இருந்துட்டோம், பொறுப்போடு இருந்துட்டோம்னா எந்த பிரச்சனையுமே இல்லைங்கிறார் பாபா. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவோம். பாபா சொல்கிற ஒரு அருமையான அறிவுரை. இது நாள் வரைக்கும் இல்லைன்னா கூட இன்னிலேருந்து நம்ம கடைப்பிடிப்போம். இது எனக்கும் சேர்த்து தான், எல்லாருக்கும், அத்தனை பேருக்கும் இது பொருந்தும். அது பாபா சொல்கிற அறிவுரை இல்லைங்களா? இந்த எபிசோடு ரொம்ப இம்பார்ட்டண்ட் எபிசோடு ஆயிடுச்சு. 4 அற்புதங்கள் கொடுத்தார் பாபா பிரமாதமாக. ஐந்தாவது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறார் நமக்கு. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுங்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் நமக்கெல்லாம்.
சின்ன விஷயமா இருந்தாலும் பொறுப்பு தான் அது, இல்லைங்களா? பிரமாதமாக உணர்த்தி இருக்கார் பாபா. இந்த 4 அற்புதம் பார்த்தோம் இல்லையா, என்ன அற்புதம் இல்லை? சகோதரி சூர்யாவின் மூலமாக 5 விளக்கு பூஜை முடிஞ்சோடனே 5 பேருக்கு எதற்காக சொல்லணும், அற்புதமாக சொல்லி கொடுத்தார். அடுத்து ரஞ்சனி சகோதரிக்கு, நீ ஏன் பயப்படுற, நான் எக்ஸாம் ஹால் வரைக்கும் போய் குழந்தைய கூப்பிட்டு வரேன் பத்திரமா, பிரமாதப்படுத்திட்டார். அடுத்து கௌசல்யா சகோதரி மனம் நொந்து போயிருந்தாங்க. பாபா நீங்கள் என்னை காப்பாற்றுங்க பாபா இந்த ஆபத்திலிருந்து, பிரமாதமாக காப்பாற்றினார். எந்த இன்சூரன்ஸ் கம்பெனி இல்லைன்னு சொன்னோன்னா அதே இன்சூரன்ஸ் கம்பெனி கிளைமை கொடுத்தான். அதுதான் பாபா. அடுத்து இந்த சகோதரின் உயிரை காப்பாற்றி அற்புத மழை பொழிந்தார் பாபா. எந்த இக்கட்டிலும் ஓடி வருவார் பாபா, அவருக்கு தெரியும், பிரமாதப்படுத்துவார். அதற்குத்தான் பாபாவை நம்ப வேண்டும்னு சொல்கிறேன். மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற ஒரு விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. வேறு மார்க்கமோ வேறு பாதையோ நமக்கு தேவையே இல்லை. அவருடைய பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னா நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும், கேட்காததும் கிடைக்கும், நம் தேவைகள் அனைத்தும் கிடைக்கும். நிறைய சகோதரிகள் அதுதான் கேட்குறீங்க, அண்ணா 5 விளக்கு பூஜை பண்ண சொன்னீங்க, பண்ணிட்டேன், எதுவுமே நடக்கலை. சொல்லவே கூடாது, நடக்கலை செய்யலைன்னே சொல்லக்கூடாது. பாபா செய்வார், நடத்துவார், அந்த நம்பிக்கையோடு இருங்கள். பாபா நிச்சயமாக செய்வார், நிச்சயமாக நடத்துவார். அடுத்த எபிசோடு பாருங்கள், பிரமாதமான அற்புதம். 3 சகோதரிகளுக்கு அற்புத மழை தான் பிரமாதப்படுத்தியிருக்கார். இந்த அற்புதங்களை தரிசனம் பண்ண போகிறோம் அடுத்த எபிசோடில். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லி முடிக்கிறோம். இந்த எபிசோட்லேயும் ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் சேர்த்து சொல்ல போகிறேன். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.